அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பிளானட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்மளோட உடலில் உள்ள மூன்று கோள்கள், உடலில் உள்ள மூன்று கோள்கள் கம்பேரிசன் பார்த்திங்கன்னா நம்மளோட ஆட்டமில் எப்படி புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் அப்படி இருக்கோ அதே ஒரு சீக்வன்ஸ் வந்து நம்மளோட உடம்புலையும் இருக்குது. அந்த உடம்புல எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா நம்மளோட டேட்டா பஸ்ஸு, நம்மளோட ஒரிஜினல் டேட்டா பஸ்ஸை வச்சு நம்மளோட பாடி பிளானட்ஸ் த்ரீ பிளானட்ஸை கண்டுபிடிக்கலாம். இந்த த்ரீ பிளானட்ஸ் என்ன அப்படின்னு கேட்குறீங்கன்னா நம்மளோட ஒன் டு நைன் நம்பர்ஸ் இருக்குது. இது வந்து யூனிவர்சல் கான்செப்ட், காமன் கான்செப்ட். இப்போ ஒன் டு நைன் நம்பர்ஸ் இருக்குன்னா இந்த நைன் நம்பர்ஸ்க்கு வந்து பிளானட்ஸ் இருக்குது. அதன் அடிப்படையில் இப்போ ஒன்றாம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா சூரியன், சன் சொல்லுவோம். செகண்ட் சந்திரன் சொல்லுவோம், மூன். தேர்ட் பார்த்தீங்கன்னா குரு, ஜூபிட்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஃபோர் வந்து ராகு, இன்விசிபிள் பிளானட் அது. ஃபிஃப்த் வந்து புதன், மெர்க்குரி அப்படிங்கிற பிளானட்டு. சிக்ஸ்த்து சுக்கிரன், Venus. Seven Ketu, invisible planet. Eighth Saturn, சனின்னு சொல்லுவோம். நைன் மார்ஸ், செவ்வாயின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிவர்சலாக காமனாக இருக்குது. நான் சொல்கிற invisible planet Rahu and Ketu இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை. மார்னிங்கில் வர சன்லைட் ரேஸ் இருக்குது இல்லைங்களா, அல்ட்ரா வயலட் ரேஸ், அது வந்து ராகுன்னு சொல்லுவாங்க. ஈவினிங்கில் வர இன்ஃப்ராரெட் ரேஸ், அது வந்து கேதுன்னு சொல்லுவாங்க. யாராக இருக்கலாம் ராகு கேது அதெல்லாம் வந்து அந்த ஒரு சீக்வன்ஸ் வந்து நெகட்டிவ் அப்ரோச்சில் இருக்கவங்கள கண்டிப்பாக அவங்க வந்து ஸ்கின் டிசீஸ்க்கு அஃபெக்ட் ஆவாங்க. பெரும்பாலும் ஸ்கின் டிசீஸ் அஃபெக்ட் ஆகிறவங்க எல்லாமே இந்த ராகு கேது அஃபெக்ட் ஆனால் தான் இந்த மாதிரி ஸ்கின் டிசீஸ் அஃபெக்ட் ஆவாங்க. அதன் அடிப்படையில் இந்த நம்பர் சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டு நைன் இருக்குது. இதை நம்ம டேட்டா பர்த்தில் கம்பைன் பண்ணிக்கலாம். டேட்டா பர்த்தில் பார்த்தீங்கன்னா ஒன் டு தேர்ட்டி ஒன் வரல இருக்கும். அப்போ ஒன் டு தேர்ட்டி ஒனில் பார்த்தீங்கன்னா இப்போ சூரியன் அப்படின்னு எடுக்கிறீங்க அப்படின்னா one ten nineteen twenty eight அந்த மாதிரி நீங்கள் அதை கன்சால்டேட் பண்ணிக்கலாம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் two eleven twenty twenty nine, இதை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதோட நம்பர்ஸோட நம்ம கூட்டுத்தொகையை எடுத்து நம்ம மொத்தம் நைன் பிளானட்ஸ் எடுத்துக்கலாம். நைன் பிளானட்ஸில் செவன் பிளானட்ஸுக்கு டேஸ் இருக்குது, டூ பிளானட்ஸுக்கு வந்து டேஸ் இல்லை. அந்த டேஸ் இல்லாத பிளானட்ஸ் பார்த்திங்கன்னா Rahu and Ketu. Rahu and Ketu invisible planet, அதுக்கு வந்து டேஸ் இருக்காது. நான் இதை சொல்கிறது எல்லாமே காமன் கான்செப்ட். இதில் வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இல்லை, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, பிடிக்கல அப்படின்னாலும் இந்த சீக்வன்ஸ் நடக்க ஆரம்பிச்சுன்னா கண்டிப்பாக நடக்கும். இதுக்கு வந்து ரிலீஜன் இல்லை, கண்ட்ரி இல்லை. அதை வந்து ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சிங்க. ஏன்னா நம்மளோட எர்த் வந்து ரொம்ப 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 சின்னது, அதாவது ஒரு ஒரு பொருட்டே இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சீக்வன்ஸில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மளோட பாடியும் சரி ஆன்மாவும் சரி நம்மளோட அட்வான்ஸ்டாக கனெக்ட் ஆகிற ரீஜன் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அஸ்வினி இருக்குது, பரணி இருக்குது, நட்சத்திரம் ரேவதி இருக்குது. இதெல்லாம் வந்து கிளஸ்டர் ஆஃப் ஸ்டார்ஸில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் லைட் இயர்ஸில் இருக்குது. இந்த நைன் ஹண்ட்ரட் லைட் இயர்ஸை நம்மளோட பாடி வித்தின் ஒன் செகண்டில் கனெக்ட் பண்ணிவிடும். அதனால தான் சடனாக நம்மளுக்கு வந்து ஒரு யாராவது பார்த்தா கோவம் வருது, திடீர்னு பார்த்தா சந்தோஷமாக வருது. நான் சொல்கிறது அன்ரிலேட்டட் பர்சன், சம்மந்தமே இல்லாத ஒரு பர்சனை பார்த்தோன்னே உங்களுக்கு வந்து ரியாக்ஷன் வரதெல்லாம் இதோட தன்மை.
அப்புறம் பார்த்திங்கன்னா எதிர்பாராத ஒரு சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா இதோட அந்த சீக்வன்ஸ் பார்த்திங்கன்னா நெகட்டிவாக இருக்கும்போது கெட்டது நடக்குது, பாசிட்டிவாக இருக்கும்போது நல்லது நடக்குது. இதை வந்து முதல்ல கண்டறிஞ்சிங்கனாவே போதும். இதை இந்த த்ரீ பிளானட் சீக்வன்ஸை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கான ரெமிடிஸ், மெடிசன்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா சிம்பிள் ரெமிடிஸ் எல்லாமே இருக்குது. ரொம்ப சிம்பிளாக இருக்குது நம்மளை சுற்றி. அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட லைஃப்லேருந்து அடுத்த லெவலுக்கும் போகலாம். உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ரெண்டே விஷயந்தான். நீங்கள் எவ்வளோ செல்வம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து மைண்டு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அதை வந்து அனுபவிக்க முடியும், நீங்கள் மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும். இந்த ஹாப்பினஸ் அப்படிங்கிறது அவுட்டர் சைடில் இல்லை, இன்சைடில் இருக்க உங்களோட மைண்ட் வந்து கரெக்ட் ஆகணும். அந்த இன்சைடில் அந்த மைண்ட் கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பாடி பிளானட் த்ரீ பிளானெட்டை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி அதை நீங்கள் கரெக்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த இன்சைடில் இருக்க மைண்டுங்கிற அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து நார்மல் கொண்டு வர முடியும். அப்படி நார்மல் கொண்டு வராத பட்சத்தில் நீங்கள் அவுட் சைடில் நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் செல்வ வளம் சேர்த்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் வந்து அதுக்காக நீங்கள் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு போராடினீங்கனாலும் அந்த ஃபுல் ஹாப்பினஸ் வராது. அதனால் அந்த உங்களோட பாடி பிளானட்ஸ் த்ரீ பிளானட்ஸ் என்னன்னு முன்ன கண்டுபிடிச்சி அந்த அதிலிருந்து நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே இன்னரும் சரி அவுட்டர்லேயும் சரி உங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பி லைஃபாகவே இருக்கும். நம்ம வாழ்கிறதே ரொம்ப கொஞ்ச நாள் தான். நம்ம வாழ்கிற எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி இயர்ஸ் வாழலாம். செல் லைஃப் வந்து ஒன் டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்குது. ஒன் டுவெண்ட்டி இயர்ஸ் வாழ்கிறது நம்ம ரொம்ப முடியாத காரியமாக இருக்கு. ஆனால் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன காரணம், இதுக்கெல்லாம் அந்த ஸ்டேஜுக்கெலாம் போகிறது இந்த த்ரீ பிளானட் சீக்வன்ஸை நாம் வந்து மையப்படுத்தி கொண்டு போனோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். Thank you. நன்றி.